அப்பா, இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா Sivan, Perumal, Bhrama ஆகிய மூவரும் வந்து திருமூர்த்திகள், மிகப்பெரிய கடவுள்கள். இதில் Sivan உக்கு வந்து பல கோயில்கள் இருக்குது, பெருமாளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்குது. ஆனால் Bhrama வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிகப்பெரிய புத்திசாலி அப்படின்றத நம்ம போன எபிசோடில் பார்த்தோம். அப்படிப்பட்டவருக்கு ஏன் ஒரு கோயில் கூட இந்தியாவில் இல்லை?
இருக்குது, ஏதோ 1 2 இருக்குது, அவ்வளோதான். ஆனால் பல லட்சம் கோயில் இருக்க வேண்டிய ஒரு ஆளுக்கு 1 2 தான் இருக்குது.
ம் ம்
அது ஏன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி.
கண்டிப்பாக.
அது தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம்.
ம்
அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்தியன் politics ஐ பற்றி இப்போ சரியாக நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஃபிட்டஸ்ட் சர்வைவல்
ம்
அப்படின்றது யூரோப்பியன் ஃபார்முலா. தகுதி உள்ளவன் வெற்றி பெறுவான், திறமசாலி வெற்றி பெறுவான் அப்படின்றது யூரோப்பியன் ஃபார்முலா.
ம்
எது தகுதி அப்படின்றதுல கொஞ்சம் வேறுபாடு இருக்குது
ஓகே. ஃபிட்டுனா என்ன?
இல்லையா? ஃபிட்டுன்னா என்ன?
ம்
இப்போ யூரோப்பாவில் யார் வந்து வால் எடுத்து சரியாக ஃபைட் பண்ணுறானோ அவன் தான் ஃபிட்டு.
ம் ம் ம்
நம்ம ஊரில் யார் ரொம்ப சிம்பிளாக மக்கள்கிட்ட போய்
அகிம்சை.
அகிம்சை வழியில் போய் ஜனங்கிட்ட போகிறானோ அவன் தான் ஃபிட்டு.
ம்
இங்கே புத்தர் ஃபிட்டு, மகாவீரர் ஃபிட்டு, Sivan ஃபிட்டு. வால் எடுக்கலாம், அது எதுக்குன்னா அந்த அகிம்சையை வந்து தக்க வைக்கிறதுக்கு எடுக்கலாம், காப்பாற்றுறதுக்கு எடுக்கலாம்.
ம் காப்பாற்றுறதுக்காக.
ஆனால் அதுவே ஆயுதமாயிடாது.
ம்
அப்போ இந்த ஊருக்கு இடம், பொருள், காலம். இந்த Bhrama வந்து என்ன பண்ணிட்டார்னா, திறமசாலியாக இருந்தால் கூட எந்த இடத்துலேருந்து ஒரு கொள்கையை செயல்படுத்துகிறோன்றதில் மறந்துட்டார்.
ம்
இது இப்போ இங்கே யூரோப்பில் இருந்தார்னா உலகத் தலைவர் அவர்.
ஓகே.
அவருக்கு தான் கோயில் அதிகமாக இருக்கும் யூரோப்பாவில்.
ம்
ஆனால் இங்கே ஏன் எல்லாம் போச்சுன்னா, இந்த இடத்துக்கு என்ன எப்படி
ம் ம்
ரெயின் ரெயின் கோ கோன்றது வந்து யூரோப்பாவில் ஃபார்முலா.
லண்டனில் பாடுவாங்க.
அதை அப்படியே கொண்டு வந்து நம்ம ஊரில் வந்து பசங்கக்கிட்ட வந்து ரெயின் ரெயின் கோ கோனாயோ, மழையே இல்லைங்க போய் கோ கோன்றீங்க, மழையே வா வான்னு தான் மாற்றணும்.
ம்
அதை அப்படியே கோ கோவே பண்ணிட்டார். ஏன்?
ஓகே. கண்டிப்பாக.
இதுதான் வித்தியாசம். இந்த இடம் பொருளில் தான் வித்தியாசம்.
ம்
இப்போ இதே வந்து நம்ம ஆளுங்க இங்கேருந்து போய் யூரோப்பாவில் அகிம்சை செய்யலான்னு சொன்னாங்கன்னா காலி பண்ணிடுவாங்க.
ம் ம்
ஏன்னா அவன் ஃபிட்னஸ்டாங்க, தூக்கி போட்டுருவான்.
அன்ஃபிட்னு தூக்கி போட்டுருவான். ம்.
அதனால் அவன் வந்தது, Bhrama வந்தது வேறொரு இடத்துல, வந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊரில் அடாப்ட் பண்ணணும்.
ம். அடாப்ட் பண்ணணும். ம்.
பாம்பு சாப்பிட்ற ஊரில் நடுக்கண்டம் நம்முதுன்னு சொல்லணும்.
ம்.
ஏன் சொல்கிறான்னா அந்த ஊரில் பாம்பு சாப்பிட்றாங்க, அதில் நடுக்கண்டம் கொடுன்னு கேட்டுருந்தோம்.
ம். ம்.
இல்லைங்க மாட்டான்னா பண்ணி கிடந்தான் சாகணும். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் பிரம்மாவுக்கு கிடைச்சிது.
ம்.
இது மூலிமா பின்னாடி வர ஆரியர்களுக்கு ஒரு பாடம் கிடைச்சிது.
ம். ம்.
ஓ, நாம் வேற ஒரு இடத்துல இருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணுன்ற பாடம் வந்து.
ம். ம்.
பட்டு அவர் தெரிஞ்சு செய்யலை, ஒரு வேலை தனக்கு தெரிஞ்சது செஞ்சார், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தனக்கு தெரிஞ்சது செஞ்சார், அவ்வளோதான்.
ம். ஒரு அனுபவம். ம். செஞ்சேன்.
வேணுமுனே செய்யலை.
ம்.
அதான் முக்கியம் நமக்கு. அப்படி நினச்சி நம்ம தப்பு பண்ணக்கூடாது.
ம்.
இதை வந்து பின்னாடியே வந்து பிரம்மாவும் வந்து ஒரு Sivan இது Murugan ஐ உணர்ந்தார்.
ம். ம்.
முன்னாடி Bhrama எதிர்த்தா கூட அவர் வந்து சூழ்நிலை கைதி மாதிரி செய்துட்டார், தப்பாக பண்ணிட்டார்.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு
ம்.
பிரம்மாவை கொல்றதுக்கு பைரவர் ரெடி ஆகிட்டார்.
ஆமாம்.
ஆனால் Sivan மௌனம் காத்தார்.
ம்.
ஏன்? துணிக்கும் வந்து ஒரு அகிம்சையெல்லாம் சொல்கிறவர் தான்.
ம்.
காரணம், பிரம்மாவனுடைய நடவடிக்கைகள் எல்லையை மீறி போயிடுச்சு.
ம்.
இத்தனைக்கும் பிரம்மாவனுடைய சிஷியன் தான் யார்?
ம்.
சைல்டுஹுட்டில் வந்து Sivan.
ம்.
அவர்கிட்ட தான் பயிற்சி எடுத்தார்.
ம்.
அவர் Bhrama வந்து தனக்கு சொல் பேச்சு கேட்டால் வச்சுக்குவார், இல்லைன்னா காலி பண்ணுவார்,
ம்.
மன்னிக்கல மாட்டார்.
ம்.
அதாவது எதிரின்னு தெரிஞ்சிட்டா வேரோடு அழிக்கணுன்றது அவருடைய ஃபார்முலா.
ம். ம்.
Sivan என்ன, எதிரின்னு தெரிஞ்சால் அவனை திருத்த பார்க்கணும், முடியலனா தான் அப்படின்றது அவருடைய ஃபார்முலா.
ம்.
திருமால் வந்து மன்னிச்சதையே விட்டுரும், துஷ்டனை கண்டா தூரம் ஒதுங்கன்னு ஒதுங்கி போயிடுவார் அவர்.
ஓகே. ம்.
இப்படி ஃபார்முலா இருக்கு இல்லையா?
ம்.
இதில் Bhrama வந்து கடைபிடிச்சது வந்து பல விஷயங்களில் வந்து இவர் சொல் பேச்சை கேட்காதனால அந்த கங்காவும் இவருக்கும் Sivan உக்கும் ஒரு உடன்பாடு இருந்தது.
ம்.
அதில் பிறந்த பையன்தான் வந்து பீஷ்மர்.
பீஷ்மர். ம்.
அவரையே வந்து என்ன பண்ணிட்டான்னா சொல் பேச்சு கேட்கலன்ட்டு அந்த கல்யாணத்தையே வந்து பண்ண விடாமல் தடுத்து அந்த பையனை பீஷ்மரே பிரித்து போட்டு போயிடுறார்.
குடும்பம் இல்லாமல், அரசு இல்லாமல்.
குடும்பம் இல்லாமல் ஆக்கி எல்லாம் பண்ணிடுறாரு.
ம்.
அதான் வர்ணாசிரமத்தை செயல்படுத்த சொல்கிறாரு, இவர் மாட்டேன்றாரு.
ம்.
உடனே அவன் குடும்பத்தையே உடச்சி காலி பண்ணி பீஷ்மரையும் கூப்பிட்டு தனியாக அவங்க போயிடுறாரு.
ம். ம்.
சரி அப்படின்னு விட்டுறாரு.
ம்.
அடுத்தது பிரம்மாவுடைய பேத்தி பார்வதியை கல்யாணம் பண்ணுறாரு.
ம்.
அங்கேயும் என்ன ஆகி போச்சுன்னா ஒரு சின்ன முரண்பாடு.
நான் பெரியவன் நீ பெரியவன் ஒரு வருது.
ம்.
அதே வர்ணாசிரமத்தை செயல்படுத்துறதுல நீ பிரிவினா நான் பெரியவனான்ற பிரச்சனை வந்த உடனே
ம். ம்.
அவங்க முட்டி மோதி கடைசியில் யாகத்தில்
ம். ம்.
பார்வதி போய் நியாயம் கேட்க போய் பார்வதியே யாகத்தில் தள்ளி கொண்டு வர்றார் பேத்தியை.
ம்.
யார்? Bhrama. அவருக்கு வந்து தன் கொள்கைக்கு எதிராக இருந்தால் யாராக இருந்தாலும் காலி பண்ணுவார்.
ம்.
அந்த இடத்துல கூட மன்னிச்சிட்டார்.
ம்.
சரி, ஏதோ Bhrama
ம்.
அவசரப்பட்டார்னு விட்டார். அடுத்து மீனாட்சி விஷயம்.
ம்.
மீனாட்சி ஒரு கல்யாணம் பண்ணுறார். ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. மதுரையில் மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறாரு. தான் சொல் பேச்சு கேட்கலன்னு உடனே அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து சின்ன பின்னமாக்கி இல்லையா மீனாட்சியும் கொண்டு வர்றாரு.
ம். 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 ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, Sivan உக்கு ஒரு தடவை மன்னிக்கலாம், ரெண்டு தடவை மன்னிக்கலாம், தேர்ட் டைமுக்கு மேலே வந்து
ம். ம்.
இயற்கையே மன்னிக்காது.
ஓகே.
அப்போ வந்து ஒரு குருவாக இருக்கலாம், பெரிய புத்திசாலியாக இருக்கலாம், இருந்தாலும் அவருடைய நடவடிக்கை தப்புன்னு தெரிஞ்ச உடனே பைரவரை விட்டு அடிக்க சொல்கிறார்.
ம். ம்.
அடித்து அவர் தலையை
ம்.
எடுத்துடுறான். இப்போது இது எதை காட்டுகிறது என்றால்,
ம்.
Bhrama வந்து மண்ணுக்கேற்ற அரசியல் செய்யலை.
ம்.
மிகப்பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் இடம், பொருள், காலம், இதுதான் Thiruvalluvar சொல்கிறார். நீ காலம் கருதி செய்யணும்.
ம்.
நீ செய்கிற பொருள் நல்ல நல்ல காரணத்துக்காக செய்யணும். அதை இல்லைன்னா இடம், எந்த இடத்துல நம்ம செய்கிறோம்.
ம். அப்புறம் நேரம்.
இப்போ உதாரணத்துக்கு ஹிட்லர் வந்து ஒரு பெரிய ஆள்,
ம்.
எல்லா இடத்துலையும் போரில் ஜெயித்தான்.
ம்.
அவன் இடம் பொருள்ன்றதில் இடத்த விட்டான்.
ம்.
நேராக ரஷ்யாவுக்குள்ளே சண்டைக்கு போனான்.
ம்.
அவர் ஸ்டாலின் பார்த்தாரு.
ம்.
வாடா மகனே வாடா மகனேன்னு உள்ளே இழுத்துக்கிட்டே போனார்.
ம்.
ஓ, பயந்து உள்ளே போகிறான்னு நினச்சி உள்ளே போனார்.
ம்.
ஒரு லெவலுக்கு மேலே போனோடனே அங்கே பனிக்காலம் ஆரம்பிச்சது.
ம்.
அவன் தெரியும், பனிக்காலம் வந்துச்சுன்னா நாம் ஒன்றும் போனவனை பனி அவனை காலி பண்ணிட்டேன்னு பனியில் மாட்டி மொத்த போய் உடம்பு போயிடுச்சு.
ம்.
அப்போது இடம், நாம் சண்டைக்கு போகிற இடம் எப்படிப்பட்டதுன்னு பார்த்து பண்ணணும் இல்லையா?
அப்போ அந்த இடம் பொருள் விஷயத்தில் அவர் கோட்டை விட்டார்.
ம்.
அதனால்தான் அந்த பிரம்மாவுக்கு இது ஒரு படிப்பணியாக, Bhrama கொடுத்த பனிஷ்மெண்ட்டும் மற்றவங்களுக்கு படிப்பணியாக இருக்கட்டும்னு அதை பண்ணி முடித்தார்.
ம். ம்.
அவர் இறந்த இடத்துல கோயில் இருந்ததுன்னு சொன்னோம்.
ம்.
புதன் கோயில் இருக்கு இல்லையா,
திருவெங்காடு.
திருவங்காலில். ஆனால் அந்த கோயில் இன்னும் சின்னதாகவே இருக்குது, ஒரு சின்ன சமாதி லெவல்லே இருக்குது.
ஆமாம்.
யார் நினச்சாலும் அதை பெருசாக கட்டலாம்.
ம்.
ஏன் அது ஏன் அதை யார் மாற்றுறதுக்கு யோசிக்கிறாங்கன்னா, Sivan Murugan கட்டளை அது, அது பெருசாகக்கூடாதுன்னு.
ம். ம்.
இங்கே தென்னிந்தியாவிலேயும் Sivan Murugan உக்கு உண்டான செல்வாக்கு தான் அதிகம், சைவம். அதனால் இன்னும் அதை புதுப்பிக்காமே இருக்காங்க. சாதாரண லெவலில், சாதாரண மனிதனுடைய சமாதி லெவலில் தான் இருக்குது.
ம்.
அப்படியே அது புதுப்பிக்கவே இல்லை.
ம்.
ஏன்னா அவங்களுடைய சொல்ல மீறுற மாதிரி ஆகிடணும். ஏன் அந்த அளவுக்கு அவங்க வந்து விரோதமாக போக வேண்டிய கட்டாயத்துக்கு போனார்ன்றது, Sivan போனார்.
ம். ம்.
ஆனால் Murugan வந்து அதோட அதை தீவிரமாக அதை Bhrama மேலே கோபம் அதிகம்.
ம்.
ஏன்னா Sivan ஐ விட அதிகம் பாதிக்கப்பட்டவர் Murugan.
ம்.
பர்டிகுலராக அவர் வந்து முதல் தமிழ்ச் சங்கத்தில் தமிழை ஆட்சி மொழி ஆக்கணும் அப்படின்றது Sivan தான் சொல்கிறாரு.
ம்.
தலைமை தாங்கினவர் வந்து திருமால் தான்.
காய்ச்சின வருது.
காய்ச்சின வழுதி என்ற திருமாலும் அதுக்கு தலைமை புலவராக வந்து Sivan வந்திருக்கிறாங்க.
ம்.
எல்லாரும் பெரியவங்களே வந்து எல்லாம் செய்கிறதுனால, தந்தை மாமனார் எல்லாரும் செஞ்சதுனால முருகர் அதை அப்படி பின்பற்றுறார்.
ம். ம்.
ஏன்னா நாம் இந்த இவங்க ரெண்டு பேரை விட இவர் இந்த ஊர்லேயே பிறந்தவர், அதனால் இதை இனிமேல் நாம் தான் எடுத்து செல்லணும் அப்படின்னு இறங்கி தமிழுக்கு இறங்கி மிக வேக வேகமாக வேலை செய்கிறார். அதுவும் Murugan உடைய திருமணத்துக்கு வந்த 156 தேசத்திலிருந்து வந்த ஆளுங்க முன்னாடி தான் அந்த Tamil அரங்கேற்றங்கள் எல்லாம் பண்ணுறாங்க, ரிசப்ஷன் மாதிரி.
ம். ம்.
ஆனால் அதில் இந்த Tamil ஆட்சி மொழியை ஆக்கணுன்ற தீர்மானத்தை எதிர்க்கிறார் Bhrama.
ம்.
எதிர்க்கும் பொழுது எல்லாரும் வந்து Bhrama ஏதாவது குழப்பம் பண்ணிடுவாருன்னு பயப்படுறாங்க. ஆனால் Bhrama மிரட்டுறார். எப்படி மிரட்டுறாரு? நக்கீரர்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் வந்து யாருன்னா மீனவர் சமுதாயத்தினுடைய முக்கியமான தலைவர்.
சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரருக்கு ஏது குலம்னு கேட்குறாரு.
ம்.
ஏய், உனக்கு ஃபேமிலியே என் மலையிலேருந்து வந்தவனா நீ, நாங்களாம் மீனவர்டா, சங்கரோட உள்ளூர்காரன்டா அப்படின்னு சொல்லி உள்ளூர்காரனை மோத விட்டு அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா?
ம். ம். ம்.
பிரம்மாவுடைய வேலை அது. நாம் மோதலாம் ஜெயிக்க மாட்டோம்.
ம்.
அதனால் கொஞ்சம் அந்த மீனவர் தலைவனை விட்டு அடிக்கிறார்.
ம்.
ஏன்னா மீனவர்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்ததுன்னா மீனாட்சி நம்ம பக்கம் வரும். ஏன்னா அதுவும் மீனவர் தானே.
ம்.
கிட்டத்தட்ட மீனாட்சி சொந்தக்காரர் தான் நினைக்கிறார்.
ம்.
நான் சொல்கிறது சங்ககால நினைக்கிறார். 3 நக்கீரர் இருக்காங்க அதில்.
ம்.
அடித்து ரொம்ப மோதுறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது சும்மா ஏதோ வாக்குவாதம் மாதிரி திருவிளையாடலில் காமிப்பாங்க.
ம்.
வெறும் வாக்குவாதம் இல்லை, பெரிய கலவரமே உருவாகுது. இந்த கலவரத்தை அடக்க முடியல.
ம்.
கொஞ்சம் பின் வாங்கி திரும்ப Sivan தான் சொல்கிறார், நான் 2 மொழி கூட பண்ணிக்கலாம் அப்படின்றாரு.
ம்.
அப்புறம் ஒத்தூரில் சான்ஸ்கிரிட் மேலே கீழே சாதாரண இல்லையா, அந்த மாதிரி இவன் இறங்கி கிட்டத்தட்ட வந்து முருகருக்கு கோவம் வந்துச்சு.
ம். ம்.
வேணும்னே கலாட்டு பண்ணுறாங்கன்ட்டு தூக்கி Bhrama உள்ளே போட்டுறாரு
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றத்தில்.
ம்.
மீதி கலாட்டா பண்ண இந்த நக்கீரர் மற்றவங்களாம் இருக்காங்களே, இவங்களை ஒரு 1000 பேரை தூக்கி எங்கே போடுறாருன்னா மலேசியாவில் இருக்கிற கோயிலை போடுறாரு.
ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே திருச்செந்தூரில் சண்டை போட்டு போய் சூரபோதமன் அங்கே தான் காலி பண்ணார்.
ம்.
அதனால் அவருக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய இடம் அங்கே விட்டால் தான் இவனுங்க ஒழுங்காக வழிக்கு வருவானுங்க, இவங்க உள்ளூரில் விட்டால் கலகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு தூக்கி அடிச்சிடுறாரு.
ம். இதெல்லாம் பார்த்து தான் இந்த அந்தமானில் ஜெயில் கட்டுறதெல்லாம்.
அதெல்லாம் அதை பார்த்தா வருது. ஏன்னா இவருக்கு ஏற்கனவே ஒரு தடவை அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ம்.
இல்லைன்னா இதுவே டார்ச்சராக இருக்குது. இவனுங்க அப்பப்போ கலவரம் பண்ணியிருப்பானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. ஒரு நல்ல அரசியல் தெரியும் Murugan உக்கு.
ம். ம்.
அதனால் இவர் அட்மினிஸ்ட்ரேஷனையும் கெடுத்துருவானுங்க, தூக்கி அடிச்சிட்டார்.
ம்.
இவர் வயசு கருதி இவருக்கு இங்கே விட்டாங்க.
ம்.
யாருக்கு? பிரம்மாவுக்கு.
ம்.
இவர் என்னென்னா வழக்கம் போல் மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்டு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுவானுங்க தெரியுமா, ஜெயிலுக்கு போட்டேன்.
ம்.
அந்த மாதிரி இவர் சில வேஷம்லாம் போட்டு நெஞ்சடைப்பு, நல்ல நெஞ்சடைப்பு மாறுவலின்னு ஏதோ ஒன்று சொல்லி வெளியில் வந்துட்டார்.
ம். நன்னடத்தை காரணமாக மெடிக்கல் ரீசன் எதுவும் சொல்லுங்க.
சொல்லிட்டு வந்த உடனே மீனாட்சி பர்தா போட்டு எங்கள் தாத்தா அவர் விட்டுருங்கன்னு உடனே வெளியில் வந்த உடனே அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டார்.
ம். வெயிலில் வர. ம்.
வந்த உடனே மீனாட்சி Sivan ஐயே பிரித்தார்.
ம்.
என்ன சொல்லி பிரித்தார் தெரியுமா?
ம்.
அதுதான் பெரிய விஷயம். Murugan ஏ உனக்கு போடக்கலடா அப்படின்ட்டார். அதை மீனாட்சி நம்ப வச்சிட்டார்.
ம். ம்.
இது Murugan உக்கு பெரிய கடுப்பு.
ம்.
Sivan ஆல் ப்ரூவே பண்ண முடியல.
ம்.
இன்னும் பிளட் டெஸ்ட்டாக இருக்குது அந்த காலத்தில்.
ம்.
இல்லை, நான் சும்மா பொய் சொல்லி சொன்னேங்க, Murugan இவருக்கு பிறக்கலைங்க, அது கேவலமாக அவர் வந்து
ம். ம்.
குழந்தை பிறக்கிற தகுதி இல்லாதவர் சொன்ன கேவலமாக நினைப்பீங்கன்ட்டு நான் சரி ஏதோ ஒன்று உள்ளே கொண்டு வந்தேன் அப்படின்னு மீனாட்சி அப்படியே நம்பிடுச்சு.
ம். ம். ம்.
Vinayagar ஐ தூக்கி முருகனை காலி பண்ணிட்டான். அதோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல.
ம்.
லட்சுமி அந்த பக்கம் தூக்கி இந்த பக்கம் திருமாலை தூக்கி விட்டானுங்க.
ம்.
அதாவது எல்லாருமே டபுள் டபுளாக உடச்சிட்டான். மீனாட்சி Sivan பிரிஞ்சிட்டாரு, திருமால் லட்சுமி பிரிஞ்சாச்சு, தெய்வானியன் தூக்கி உள்ள தூக்கி இந்த பக்கம் கொண்டு போய் Vinayagar ஓட ஜாயின் பண்ணி ஒய்ஃபை பிடுங்கிட்டு அனுப்பிச்சு விட்டானு.
என்னையா உள்ள தூக்கி போடுறீங்க? ம். ம்.
அதாவது Bhrama என்ன நினைப்பாருன்னா, ஒரு வார்னா உச்சத்துக்கு போய் வேரோட பிடிங்கணும்.
ம். ம். ம்.
அவருடைய சைக்காலஜி நேரம் பதவி பிடுங்கினா போதாது, மனசு ரீதியாக ஒய்ஃபு ஒய்ஃபு எல்லாத்தையும் எடுத்துட்டா மென்டல் ஆகிடுவானு.
ம். ம்.
அதுக்கப்புறம் எதுக்குமே வரமாட்டானு, ஏஞ்சிக்கவே முடியாது.
திருப்பி ஏஞ்சிருக்கவே முடியாது. ம்.
இப்படி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டார். இதில் வந்து உண்மையிலேயே அவர் பண்ண வேலையில் ரெண்டு பேருமே மென்டல் ஆகிட்டான், மூணு பேரும்.
ம். ம்.
திருமாலும் மண் கொஞ்சம் பயந்து விழுந்து விழுந்து போய் எங்கேயோ திருப்பதி பக்கம் போய் ஒழிச்சிக்கிட்டாரு.
ம். ம்.
Murugan வந்து சன்னியாசியாக போயிட்டார்.
ம்.
Sivan வந்து பித்தன் ஆகிட்டார்.
ம்.
வேணாண்டா அப்படின்னு போயிட்டு ஏதோ ஒரு தஞ்சாவூரில் உட்காந்து தஞ்சம் அடைஞ்சிட்டார்.
ம். ம்.
இப்படி காலி பண்ணிட்டார். இது Murugan உக்கு மிகப்பெரிய, Murugan உக்கு என்னென்னா Sivan உக்கே போறலன்னு சொன்னால் தெரியுமா, அதான் ரொம்ப பெரிய பாதிப்பு.
ம். ம்.
தமிழ்ச்சங்கத்தை அழிச்சாருன்றது ரெண்டாவது.
ம்.
ஒருத்தனுக்கு மிகப்பெரிய அவமானம் எதுனா, நீ உங்கள் அப்பனுக்கே பிறக்கல அப்படின்னா அதை எங்கே போய் ப்ரூவ் பண்ணுறது அந்த காலத்தில்?
ம். ம்.
அப்போ என்ன ஆகி போச்சுன்னா அவருக்கு இதுவே லைஃப் சேலஞ்சாக போச்சு.
ம்.
அப்புறம் உள்ளே பூந்தார், வந்தார். அப்புறம் கடைசியில் 30 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் வந்து ஒதுங்கி கேரளாவில் இருந்தார்.
ம்.
அப்புறம் 15 ஆண்டுகள் போரிட்டார். போரிட்டு அப்புறம் ஜெயிக்கிறார். Vinayagar வெற்றி பெற்று மேலே வந்து ஆட்சியில் உட்காரும்போது அப்போது மீண்டும் தமிழ்ச்சங்கத்தை ஆரம்பிக்கிறார்.
ம்.
அது வேற.
ம்.
ஆனால் நான் Sivan உடைய பையன்தான்
ம்.
அப்படின்னு இருக்குல்ல,
ம். ம்.
அதை நிரூபித்து காமிச்சார்.
ம்.
எப்படி காமிச்சார்னா அவருடைய திறமையினால் Sivan உடைய அந்த இதை வச்சு இது காமிச்சார்.
ம். ம்.
அதைத்தான் என்ன பண்ணுறாங்கனாக்கா,
ம்.
திருவண்ணாமலையில்
ம்.
ஒரு வரலாறு இருக்குது.
ம்.